News7 Tamil தொலைக்காட்சியில் வரவேற்பறை நிகழ்ச்சியில் பங்கேற்ற திரைப்பட தயாரிப்பாளர் தாணு கபாலி படம் பற்றிய தனது அனுபவங்களை நேயர்களுடன் பகிர்ந்து கொண்டார். கபாலி படம் குறித்த விஷமத்தமான விமர்சனங்களை படத்தின் பிரம்மாண்ட வெற்றியால் ஏற்பட்ட பொறாமையால் சிலர் கட்டவிழ்த்து விடுவதாக அப்போது அவர் கூறினார்.
இந்த திரைப்படம் பல இடங்களில் மணிமகுடமாக இருந்தாலும் கூட இந்த திரைப்படத்திற்கான கதை கரு உருவாக்கம், அந்த கதை கருவை ரஜினி சார் செலக்ட் பண்ணது, அதற்கான ஒரு டீம் ஸ்பிரிட்டு, இந்த ஸ்பிரிட்டில் எந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, இது கொஞ்சம் நெருக்கலான விஷயம்?
எதுவுமே கிடையாது. கதைக்களம் மலேசியாவில் நடக்கக்கூடியது. மலேசியாவில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள், அவர்களுடைய பாதிப்புகள், அதுக்காக போராடக்கூடிய போராளி அப்படின்னு வரக்கூடிய காலகட்டத்தில் சின்ன சின்ன இடைச்செருகல்கள் யாரோ ஒருத்தர் விஷவதியை தூவுறாங்க. ஆனால் அதெல்லாம் அடுத்த கட்டமே மக்கள் வந்து தப்பு, நீ அந்த மாதிரிலாம் சொல்லாத, அந்த மாதிரி நினைக்காதன்னு திட்டுறது எங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது.
இல்லை சார், அந்த விஷ விதைகள் கூட அந்த படத்தினுடைய இன்னொரு விதமான வெற்றிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு.
கண்டிப்பாக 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 உறுதியாக.
ஏன்னா அந்த திரைப்படம் வந்துச்சு, முதல் நாள்லேயே இணையதளங்களில் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. இருந்த பிறகும் கூட திரையரங்குகளில் இன்னைக்கு வரைக்கும் நிரம்பி தான் கூட்டம் இருக்குது.
ஆமாம் ஆமாம். இப்போ நான் வர வழியில் ஒரு நண்பர் அனுப்பிச்சிருக்காரு, இந்த மாதிரி கமலா தேட்டரில் பார்த்தீங்கன்னா அத்தனை ஷோவும் ஃபுல்லாகி வெளியில் க்ரௌடுதுன்னு.
ஸோ
பாண்டிச்சேரியிலேருந்து ஃபோன் வந்து 5 தேட்டர் போட்டுருவோம், 5 தேட்டர் ஃபுல்லுன்றாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அது அது
பாண்டிச்சேரி அரசாங்கம் கூட அங்குள்ள தொழிலாளர்களுக்கெல்லாம் கூட அந்த டிக்கெட்டுகளை விற்பனை செய்தாங்க.
ஆமாம் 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 ஆமாங்க.
ஸோ அந்த மகிழ்ச்சியும் தாண்டி இதை கபாலி சார் பார்த்து, ரஜினி சார் பார்த்துட்டு அவர் இனி சொல்லப்போனால் அவரை கபாலி அப்படின்னே தான் சொல்லணும், அந்த அளவுக்கு ஒரு நேம் இருந்துச்சு. இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஒரு ஒரு பல எதிர்ப்பலைகளை தாண்டி நீங்கள் கொண்டு வந்திருக்க இந்த சூழலில் ஏன் இந்த மாதிரி எதிர்ப்பலைகளை தேவையில்லாமல் இந்த திரைத்துறைக்குள் நிறைய பேர் திணிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது அது வந்து மனமாச்சரியங்கள் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அது வந்து எவ்வளோ இருக்குது. சிலது நம்ம வந்து நிறைய இல்லை இல்லை அதை நான் வந்து இதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாத ஒரு சூழல்.
இல்லை, நிறைய விஷயங்களை கடந்து வந்திருக்கிறாங்க இதே போன்று.
பல பேருக்கு இது இது தாங்க முடியலன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு பக்கம் தெறி வெற்றி, இந்த பக்கம் மாபெரும் வெற்றி கபாலி. எப்படி எனக்கு கிடைச்சது இல்லையா?